வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் உங்களை சந்திக்கிறோம். மாணவர் வழக்கம் போல வள்ளுவரை கேட்கிறார், மனசுல நினைச்சாவே பாவமா? சட்டம் அப்படி சொல்லலையே, சொல்லால் செயலால் ஏதாவது செஞ்சாதானே சட்டம் நம்மை தண்டிக்கிறது. அப்போ மனசால நினைச்சா ஒன்றும் தப்பில்லை இல்லை? மனசுக்குள்ள ஆயிரம் எண்ண ஓட்டங்கள் தவறா கூட இருக்கலாம் இல்லையா, அதுல ஒன்றும் தப்பில்லை தானே என்று வள்ளுவரை பார்த்து மாணவர் கேட்கிறார். அவர் என்ன சொல்றார்? சட்டம் அப்படித்தான் சொல்லுகிறது. மனதால நினைப்பதை நீங்கள் வெளியில வார்த்தையா சொன்னாதான் சட்டம் அங்கே நடைமுறைக்கு வரும், இல்லாவிட்டால் சட்டம் எதற்கும் வராது. மனசுக்குள்ள நீங்க ஆயிரம் தப்பா பண்ணலாம், மனசுக்குள்ள ஆயிரம் குற்றங்கள், பாவங்கள், தவறுகள் செய்யறாங்க, செய்வாங்க, அதை சட்டம் தண்டிக்க முடியாது. இப்ப வள்ளுவர்கிட்ட அந்த மாணவர் கேட்கிறார், நான் மனசுல ஆயிரம் அழுக்குகள் இருக்கின்றன, அது குறித்து ஒன்றும் தப்பில்லை தானே? வள்ளுவர் அதுக்கு ஒத்துக்கலை, கிடையாது. உள்ளத்தால் உள்ளலும் தீதே, பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். என்னங்க அநியாயமா இருக்கு? இன்னொருத்தருடைய பொருளை திருட்டுத்தனமா எடுத்துக்கிறது செஞ்சா தப்பு, சொன்னா கூட தப்பு. வெளிப்படையா இன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு இதையெல்லாம் எடுப்பேன் அப்படின்னு சொன்னா கூட தப்பு, காவல்துறை உங்களை கைது செய்துவிடும். மனசுக்குள்ள நினைச்சாவே தப்பா? என்னங்க இது? வள்ளுவர்கிட்ட மாணவர் சண்டைக்கு போறார். ஆனா வள்ளுவர் ஒத்துக்கல. உள்ளத்தால் உள்ளலும் தீதே, தப்பு. மனசால நினைச்சாலும் தப்பு. மனசால அந்த எண்ண ஓட்டம் உங்களுக்குள்ள இருந்துட்டா அதுவே பாவம் அப்படிங்கிறார். மாணவர் ஒத்துக்க மாட்டேங்கிறார். எப்படிங்க அது? இல்லைங்க, வள்ளுவர் மிகப்பெரிய உளவியல் நிபுணர். Sigmund Freud, father of psychology, உளவியல் என்கிற பாடத்தினுடைய தந்தை யாருன்னு கேட்டா சிக்மண்ட் ஃப்ராய்டு.
ஆமாங்க, நிறைய உளவியல் குறித்த பங்களிப்பை செய்திருக்கிறார். அவரை விட பெரிய உளவியல் நிபுணர் வள்ளுவர். அவர் என்ன சொல்றார்? எண்ணங்கள் தான் வார்த்தையினுடைய மூலம். இப்போ முட்டை இருக்கு, கோழி முட்டை இடுகிறது. குறிப்பிட்ட நாள் கழித்து வளர்ந்தவுடன் முட்டை அந்த ஓட்டிற்குள்ளே இருக்கிற குஞ்சு தன்னுடைய மூக்கால் அந்த முட்டை ஓட்டை உடைத்து வெளியே வருகிறது. அந்த குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட அளவு வெப்பம், குறிப்பிட்ட அளவு வளர்ச்சி அடைந்து விட்டால் குஞ்சு முட்டை ஓட்டை உடைத்து கொண்டு வெளியே வந்தே தீரும். கோழி குஞ்சு வளர்வதற்கான ஊட்டச்சத்தைத்தான் நீங்கள் சாப்பிடுகிறீர்கள். புரதச்சத்து மிகுந்தது என்று சொல்லி முட்டையை சாப்பிடுவது அதுதான். அல்பமின் முட்டையிலே இருக்கிற புரதம், அதற்கு பெயர். பாலிலே இருக்கிற புரதத்தினுடைய பெயர் மில்க் புரோட்டீன், கேசின் என்பார்கள். ஆக எப்படி முட்டைக்குள்ளே இருக்கிற சிறிய கோழி குஞ்சு வளர்ந்து தன்னுடைய அலகாலே முட்டை ஓட்டை உடைத்து கொண்டு வருகிறதோ, அப்படி என்ன ஓட்டங்கள் வளர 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 வெளியே சொல்லாக மாறும், சொல் செயலாக மாறும். அதனால தான் இளைதாக முள்மரம் கொல்க, மோசமான நச்சு செடியை முளைக்கிற பொழுதே அழித்து விட வேண்டும். ஆரம்பத்திலேயே கொன்னுடு. எதை கொன்னுடணும்? கெட்ட எண்ணங்களை கொல்ல வேண்டும். உள்ளத்தால் உள்ளலும் தீதே. அது என்ன கெட்ட எண்ணம்? பிறன் பொருளை, இன்னொருத்தனுடைய பொருள், கள்ளத்தால் கல்வேம் எனல், பிறனுடைய பொருளை திருட்டுத்தனமாக எடுத்துக்கொள்ளுவது. கிளப்டோமேனியான்னு சொல்லுவாங்க. அது ஒரு வியாதி சில பேருக்கு இருக்கும். சின்ன சின்ன பொருட்களை எங்கெங்க போனாலும், இன்னொருத்தருடைய வீட்டுக்கு போனாலும், வகுப்புக்கு போனாலும், பொது இடத்துக்கு போனாலும் சின்ன பொருட்களை எடுத்துக்கொண்டு வந்து விடுகிறார்கள். அது ஒரு உளவியல் கோளாறு, மனசு கோளாறு. ஆக அப்படிப்பட்ட வியாதிகள் எல்லாம் இருக்கின்றன. அதற்கும் காரணம் மூலம் எண்ணம். அதனாலதான் வள்ளுவர் கள்ளத்தால் கல்வேம், கள்ளத்தனம். அந்த கள்ளத்தனம் வருகிற மனது அது குப்பை தொட்டியாக மாறும், அழுக்குகள் அதிகமாகும், நாற்றம் எடுக்கும், மற்றவர்களுடைய மூக்கை அடைக்க வைக்கும். அதனால்தான் பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வேம் எனல். அப்படி பண்ணக்கூடாது. அப்படிப்பட்ட எண்ண ஓட்டங்கள் வந்துட்டா அது வாழ்க்கையை சிதைத்துவிடும். இப்ப நம்ம பார்க்குறோம் நடைமுறை வாழ்க்கையில எத்தனை ஆட்டோ ஓட்டுநர்கள் தங்களுடைய ஆட்டோவில் வருகிற பயணிகள் மறந்து வைத்துவிட்டு போயிருக்கிற நகை குவியலை கொண்டு வந்து காவல்துறையிடம் கொடுக்கிறார்கள். அற்புதமான ஆட்டோ ஓட்டுநர்கள் இருக்கிறார்கள். அவங்க மனசு எவ்வளவு சுத்தமா இருக்கு பாருங்க. சாமியே வந்து குடியிருக்கிற மாதிரி சுத்தமான மனசு. நம்ம செய்தித்தாள்களில் படிக்கிறோமே. ஆகவேதான் அப்படிப்பட்ட எண்ணம் மனசுல தோணுச்சுன்னா ஆரம்பத்திலேயே அழிச்சிடணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். உள்ளத்தால் உள்ளலும் தீதே, பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வேம் எனல். திருட்டுத்தனம் வேண்டாம். அந்த திருட்டுத்தனம் என்கிற எண்ணமே வேண்டாம். சொல்லாலும் வேண்டாம், செயலாலும் வேண்டாம் அப்படிங்கிறது பல பேர் இங்க தப்பு பண்றதுக்கு யாரும் பயப்படலை. பிறர் பார்த்துருவாங்களோ பிறருக்கு தெரிஞ்சிருமோன்னு தான் நம்ம பயப்படுறோம். ஆனால் வள்ளுவர் சொல்றார், அப்படிப்பட்ட பயத்தை விட மனசுல அந்த எண்ணமே வரக்கூடாது. அந்த எண்ணம் வந்துட்டாவே பயப்படுங்க. அந்த எண்ணத்தை தைரியமாக அழித்து விடுங்கள் என்றுதான் வள்ளுவர் பேராசான் சொல்லுகிறார். நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.